Cooking with Geetha. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுங்க சுமங்கலி பிரார்த்தனைக்கு எப்படி சமைக்கணும், என்னென்ன சமைக்கணுங்கிறத நம்ம இந்த ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் கறி, பாகக்காய் பிட்டில் மாங்காய் வந்து ஊறுகாய்க்கும் வந்து ஸ்வீட் பச்சடி பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. பட்டாணி, கொண்டக்கடலை இந்த மாதிரிலாம் நைட்டே ஊற வச்சுருங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். கொண்டக்கடலை வந்து பிட்லே பண்ணுறதுக்கு துவரம் பருப்புலாம் ஊற வச்சுட்டேன், உளுந்து ஊற வச்சுருக்கேன், போலிக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். எல்லாம் நறுக்கியாச்சுங்க காய்கறிலாம். இது பாருங்கள், மாங்காய் வந்து ஊறுகாய்க்கு, பாகக்காய் வந்து சாம்பாருக்கு, புடலங்காய் பட்டாணி சேர்த்து வந்து கூட்டு பண்ணலான்னு வச்சுருக்கேன். வாழைக்காய் வந்து கறி, கடலைப்பருப்பு வந்து போலிக்கு ஊற வச்சுருக்கேன். பருப்பு நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ வந்து வாழைக்காயை போட்டு நம்ம தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு எப்போதும் அமாவாசைக்கு பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் பண்ணணும். சுமங்கலி பிரார்த்தனைக்கு அதாவது விசேஷம் ரெண்டு சுமங்கலி பிரார்த்தனைங்கிறது கல்யாணத்துக்கும் ஒன்று பண்ணுவாங்க, பெரியவர் முன்னோர்கள் வந்து சுமங்கலியாக போனாலும் பண்ணுவாங்க. எப்படி இருந்தாலும் சமையல் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கறிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு இந்த வாழைக்காய் வெந்ததை போட்டு கொத்தமல்லி வர பொடி தாங்க பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தேங்காயும் போட்டு ஒரு கலரு கலரி எடுத்து ஓரம் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கூட்டுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை இதை போட்டு கொத்தமல்லிலாம் போட்டு நல்லா அரைச்சி வெந்து போன அந்த கூட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் அதையும் சேர்த்து இந்த கூட்டோடு சேர்த்து அதையும் வந்து எடுத்து வச்சிடலாம் ஒரு பாத்திரத்தில். அதுவும் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு கடுகு மட்டும் தாங்க தாளித்து கொட்ட வேண்டியது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி கூட்டு பண்ணும்போது கூட்டு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து சாம்பாருக்கு அரைச்சி விட்ட பிட்லேக்கு வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, மிளகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், மிளகு, வெந்தயம் எல்லாமே போட்டு வறுத்து வச்சுருக்கேன். தேங்காயும் போட்டுட்டேன், அதில் ஓரங்கட்டியாச்சு. அதை இங்கே ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி எடுத்து மஞ்சள் பொடியை போட்டு சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு போட்டுட்டு பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு தக்காளி பழத்தை போட்டு கொதிக்க விட்டாச்சுங்க. பொதுவாகவே வந்து தக்காளி அதாவது ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி எடுத்து தக்காளி பழத்தை கூட போட்டால் அந்த ரசமானது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குது பாருங்கள், நான் வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா சாம்பாருக்கு, அதை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சா துவரம் பருப்பையும் போட்டுட்டு ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சு ரசத்துக்கு வந்து கொத்தமல்லி, இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதை அரைச்சி விட்டால் அந்த ரசத்தோட இன்னும் சூப்பராக டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதை வந்து அரைச்சி அதோடு சேர்த்து பருப்பு தண்ணி அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து ஆட் பண்ணி அந் ரசத்தில் வந்து ஊற்றிட போகிறேன். அடுத்தது மாங்காயை வேக வச்சு வச்சுட்டேங்க. மாங்காய் வெந்ததுதானே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த ஸ்வீட் பச்சடி பண்ணுறதுக்கு. ஏலக்காய் தூளை போட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு அதை வந்து கொதிக்க விட்டு கெட்டியானதுக்கப்புறம் அதை சரியாயிடுச்சு, அது வந்து ரெடி ஆகிடுச்சுங்க அதுவும் மாங்காய் பச்சடியும். அடுத்தது பாயசத்துக்கு பாசி வந்ததுக்கு வெல்லமும் ஏலக்காய் தூளையும் போட்டு பாலையும் விட்டு கொஞ்சம் வந்து மில்க் மேடு கொஞ்சம் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் பூ போட்டுட்டேன், அது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து மிளகுத்தூள் போட்டேங்க, மிளகாய் தூள் போடலை, மிளகு, உப்பு, பெருங்காயம், இஞ்சி போட்டு கலரி வச்சுட்டேன். இது கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நான் கொஞ்சோண்டு சர்க்கரை தேங்காய் போட்டு அது கோசுமல்லி பாசிப்பருப்பு கோசுமல்லினா நீங்கள் என்ன பண்ணணும்னா, பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொத்தமல்லி போட்டால் அது கோசுமல்லி, அது ரெடி. இதுக்கு வந்து தொகையலுக்கு வறுத்து வச்சுருக்கேங்க. ஆக மொத்தத்தில் சமையல் ரெடி ஆகிடுச்சு. என்னென்னு பாருங்கள். போலி, அதுக்கப்புறம் வடை, உளுந்த வடை தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். தொகையலுக்கு வந்து மாங்காய், தேங்காய், இஞ்சி, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் வதக்கிக்க நல்லா வதக்கிட்டு பண்ணால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஸ்வீட் பச்சடி, தயிர் பச்சடி, மோர் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து அசோகா அல்வா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எலுமிச்சம்பழ சாதம், கருவேப்பிலை துவையல், அப்புறம் தயிர் பச்சடி, பாயசம், ரசம், சாம்பார் பிட்டில், வாழைக்காய் கறி, புடலங்காய் கூட்டு, அதுக்கப்புறம் பருப்பு களத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட மாங்காய் பெசரி வச்சாச்சு. சாதமும் ரெடி ஆகிடுச்சு. ஆக மொத்தத்தில் சமையல் முடிச்சுட்டேன். இந்த மாதிரி தாங்க சுமங்கலி பிரார்த்தனைனா பண்ணணும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம்.